அப்பா நான் கிளம்புறேன், ஆட்டோ பிடிச்சி.
இருமா, சரவண வரட்டும், அப்புறம் போகலாம்.
இல்லைப்பா, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன். ப்ளீஸ் எதுவும் சொல்லாதீங்க, நான் கிளம்புறேன்.
சோனி, வெளில கிளம்பலாம், கிளம்பு.
ஏன் எங்க?
ஏன் எங்கன்னெலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத. ஷாப்பிங் போகணும்னு சொன்னேன்ல, சாரி வாங்கணும்னு சொன்னீல்ல, போலாவா? போயிட்டு சாரி வாங்கிட்டு அப்படியே மூவி போயிட்டு அப்படியே டின்னர் நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம் வா.
இங்க பாரு அருண், சத்தியமா சொல்றேன், நிம்மதியே கிடையாது. நான் வரல எங்கேயும், எனக்கு பிடிக்கல, எனக்கு மைண்ட் செட் செட் ஆகல, எனக்கு மைண்டே ஒரு மாதிரி டிசப்பாயிண்டா இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு கோவம் உச்சத்துல இருக்கு. ஏன் எதுக்கு என்னன்னு தெரியல. இந்த டைம்ல நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு ஒரு இதோ இல்லை. எனக்கு பிடிக்கல, விட்டுருங்க தயவு செஞ்சு. நான் ஷாப்பிங் வரல, மூவி வரல, டின்னர் எங்கேயுமே நான் வரல, விட்டுருங்க.
ஏண்டி என்னாச்சு? நீ தான் மார்னிங் போகும்போது சொன்ன எங்க ஈவினிங் ஷாப்பிங் போகலாமா, நான் சாரி எடுக்கணும்னா, அப்புறம் டின்னர் அங்கேயே முடிச்சுட்டு வந்துடலாம், மூவி போயிட்டு வரலாம்னு சொன்னல. இப்போ எதுக்கு வேணான்றா? ஏன் அதுக்குள்ள உனக்கு என்ன பிசாசு பிடிச்சிட்டா?
ஆ கரெக்டாக சொன்னீங்க, அது பிடிச்சிட்டு தான். சில பிசாசுக என் மேலே பிடிச்சிட்டு தான்.
ஆ, சில பிசாசுகளா? என்ன எதுவும் பிரச்சனையா வீட்டில்? நீ பேசுறது பார்த்தாலே தெரியுது, வந்திருக்க ஆளை பார்த்தாலே தெரியுது.
மேக்ஸிமம் இங்கே நடக்கிறதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பேன் அருண். ஆனால் இன்னைக்கு நான் கண்டிப்பாக என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு உன்கிட்ட நான் சொல்லாம விட போறதே இல்லை அருண். இங்கே பாரு, இங்கே ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரில. அம்மா, என்னோட அம்மா அப்பா என் அக்கா எல்லாம் என்ன பண்ணாங்க?
ஏய், அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க யாரும் எதுவும் பண்ணல. அவங்கள ஏன் தேவையில்லாம இழுத்துட்டு இருக்க? அவங்க என்னத்த பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலையே.
ஓகே, ஒன்றும் பண்ணலல்ல, ஒன்றும் பண்ணல தானே அருண். அப்புறம் எதுக்கு தேவையில்லாம எங்கள் அப்பா அம்மாவை இழுக்கணும், என் அக்காவை சத்யாவை இழுக்கணும்? ஏன் எதுக்கு, என்ன ரீசன் எனக்கு இப்போ கேட்டு தெரிஞ்சே ஆகணும். எங்கள் அம்மா இந்த வீட்டுக்கு சம்மந்தி தானே, என் அக்கா என்னோட அக்கா தானே. இந்த வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சா ஏன் அக்கா ஏன் அம்மா அப்பாவுக்கு சொல்லலாம் சொல்லலாமா வேண்டாமா, சொல்லணுமா வேண்டாமா?
ஏய் இங்கே பாடுறா, டேய் சின்னவனே. ஒன்றும் இல்லடா, உன் தங்கச்சி அவங்க அம்மா அப்பா அந்த சத்யாக்கெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா வளகாப்ப. அதுதான் அதுதான் அங்கே கோவம் பொத்துட்டு வந்துருச்சு. ஏன் சொல்ல வேணாம், எதுக்கு சொல்ல வேணாம்? இது என்ன கொடுமையா இருக்கு? வளகாப்பா கொஞ்சம் பெருசா யாருக்கும் சொல்ல வேணாப்பா, சிம்பிளா நம்ம ஃபேமிலிக்குள்ள முடிச்சிடலாம் அப்படின்னு உன் தங்கச்சி ஆசைப்படுறா, அதனால சொல்றா. இதுல என்ன இருக்கு உன் பொண்டாட்டிக்கு கோவம் சொல்லுன்னு வருது? ஓ, கதை அப்படி போதா? ஆ, என் மேலேயும் என் பொண்டாட்டி மேலேயும் உங்க மகளுக்கு ஒரு கண்ணு, எங்களை பிடிக்காது உங்க மகளுக்கு. அதனால என்னோட மாமனார் மாமியார் என்னோட குழந்தையாவை எப்படிப்பா உங்க மா உங்க பொண்ணுக்கு பிடிக்கும்? எங்களே பிடிக்காது, அப்புறம் அப்படி அவங்களுக்கு சொல்லுவாங்க? நாங்க வர்றதே உங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, அப்புறம் எப்படிப்பா அவங்க வர்றது விருப்பம் இருக்கும்? அதனால அதனால சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏ அப்படிலாம் இல்லடா, நீ ஆ, அந்த சோனி சொல்லுதுன்னு நீ இன்னும் சொல்லிட்டு இருக்காத. அப்படியெல்லாம் என் ம- என் பொண்ணு அப்படிலாம் கிடையாதுடா. பாப்பாப்பா அப்படியே உங்க பொண்ணு உன் பொண்ணு சொல்லுதுன்னு சொல்லி அப்படியே மாத்தாதீங்க, சரிங்களா? இங்க பாருங்க, அதுதான் உண்மை, அதான் ரியாலிட்டி.
அருணண்ணா.
அருணே அண்ணாவா? யார் உனக்கு அண்ணே? யார் உனக்கு அண்ணே?
இங்கே பாரு, சாரி.
சாரியா? நீ யாருமா முதல்ல என்கிட்ட சாரி சொல்லிட்டு இருக்கா? சாரி அதுவும் நீ சொல்லலாமா என்ன? அந்த வேர்டெல்லாம் நீ யூஸ் பண்ணவே கூடாது. சாரிலாம் சொல்லாத, சரியா?
இங்கே பாருண்ணா, சாரி சரியா? நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கோ. தயவு செஞ்சு நீ யாருன்னு கேட்காத. எப்படி நான் உனக்கு அப்படி அந்த வார்த்தை சொல்லத்துக்கு உனக்கு மனசு வருது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் யாருன்னு உனக்கு தெரியாதா? நான் உன் தங்கச்சி இல்லையா?
நீ நீ என் தங்கச்சியா? சோனி நகரு.
வேணாம் அருண், நான் உன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது, பெரிய ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்னு தான் நான் திங்க் பண்ணேன். ஆனா இப்படி சொல்லாம விட்டோம்னா தான் ப்ராப்ளமே. நாம ஏன் சைலண்டா போயிட்டு இருக்கணும், சொல்லுவோமே அப்படின்னு நினைச்சுதான் நான் சொன்னதே காரணம். ஆமா, இப்படி சொல்லாம இவங்க என்ன பண்ணாலும் ஓகே ஓகே ஓகேன்னு போயிட்டு இருக்கு எனக்கு. ஆனா இப்ப பேசினதெல்லாம் மறக்கவே முடியாது.
இந்த பக்கம் வா. என்ன மேடம், ஏதோ கூப்பிட்டீங்க?
நீ என்ன வேணாலும் கேலி பண்ணு, கிண்டல் பண்ணு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன். ஏன்னா நீ என்னோட அண்ணன், பெரிய அண்ணன் இருக்கே, அது மேலே நான் கொஞ்சம் மரியாதை தான் வச்சிருப்பேனே தவிர அது மேலே ஒரு பயம்தான் இருக்குமே தவிர எனக்கு அந்த அளவுக்கு பாசம் இருக்காது. அது கொஞ்சம் பயமுறுத்திட்டு இருக்கும், கொஞ்சம் அது மேலே எனக்கு பயம்தான் இருக்கும், ஒரு பண்பாக இருக்கும், அவ்வளோதான், மரியாதை இருக்கும். ஆனால் உன் மேலே அப்படி கிடையாது அருணே. இங்கே பாரு, நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்ன கேட்டாலும் சிங்கப்பூரில் இருக்கும்போது எனக்கு எல்லாமே வாங்கி தருவ, எல்லாமே எனக்கு அனுப்பி விடுவ. அந்த மாதிரி நமக்குள்ள பாண்டிங் இருக்கும். நமக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் ஒரு ரெண்டு தான், ரெண்டு வயசு டிஃப்ரெண்ட் தான் நமக்கு இருக்கும். அதனால் என்ன கேட்டாலும் செய்வ. நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் எல்லாமே ஷேர் பண்ணிப்போம். அப்படி இருந்த நம்ம யாரும் இப்போ இந்த அளவுக்கு சண்டை நமக்குள்ளே வந்துச்சு? நம்ம எப்பவும் போல இருக்கலாமே, ஹாப்பியாக இருக்கலாமே. நீ சோனியா லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சு நான் எவ்வளோ உனக்கு ஹெல்ப் பண்ணேன்ல. ஆ ஏன் ஏன்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அருணே, அதனால தான். ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? எனக்கு என்ன கோவம் அப்படின்னா என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன யாரோ நினைக்கிறியோ அப்படின்னு தான் என் மேலே கோவம் தெரியுமா? ஆனால் நீ இப்படி பண்ணுவன்னு நினைக்கவே இல்லை அருணே. ஏதோ நான் கோவப்படுறேனா, ஏதோ நீ சமாதானப்படுத்தலாம்ல, நான் யார், உன் தங்கச்சி தானே, சமாதானப்படுத்தலாம்ல, அது பண்ண மாட்டேங்கிற நீனு.
மாமாமா நிறுத்து. இந்த உன் கண்ணீர் இந்த அழுகையில எங்க இருந்துமா வருது? ஆறா பெருகி ஓட்டமா ஓடுது. ஆத்தி, எப்படித்தான் இப்படியெல்லாம் நீ நடிக்கிறியோ, நம்மளாலலாம் முடிய மாட்டேங்குதே.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், என்னோட வளகாப்பு என் வயிற்றுல வாரிசு வளர்க்குறது, அந்த வாரிசுக்கு நீ தானே தாய் மாமன். அண்ணனும் சரி நீயும் சரி. ஆ அண்ணன் மேலே கொஞ்சம் பயம் இருந்தாலும் உன் மேலே என் பையன் கொஞ்சம் மாமா தாய் மாமாங்கிற முறையில் மாமான் ரொம்ப அவனும் பாண்டிங்காக இருக்கணும். பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, நீ தூக்கி கொஞ்சணும் விளையாடணும். அண்ணன் அந்த விளையாடுற மைண்ட் செட் அண்ணனுக்கு இருக்காது, ஆனால் உனக்கு இருக்கும், எனக்கு தெரியும். ஏன் இப்படி பண்ணுற? நீ நமக்குள்ளே உள்ள சண்டையெல்லாம் இன்னையோட முடிச்சுக்கலான்னே, சரியா?
ஏமா அஞ்சு, நீ எதுக்குமாப்பா அழுகுற அவங்கிட்ட அப்படி? விடு விடு விட்டு தள்ளு. இவன் ஒரு ஆளுன்னு இவங்கிட்ட. ஹலோ சார், டேடி சார், நிறுத்துறீங்களா? இந்த மாதிரி அந்த பிள்ளைய உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவையெல்லாம் ஒரு ஆளா? ஆ அவையெல்லாம் ஒரு ஆள். ம் சரி, அப்ப நான் ஓகே இருந்துட்டு போறேன். இந்த பிள்ளைய உசுப்பேத்தி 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 தான் இந்த பிள்ளைய இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கீங்க டேடி சார். அதான் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய திங்க் பண்ண விடுங்க, அந்த பிள்ளையவா யோசிக்க விடுங்க சுய புத்திய. நீங்க சொல்லி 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 அந்த பிள்ளைகிட்ட பேசி அந்த பிள்ளைய ஏன் சார் மைண்ட் செட் இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க சார்? டே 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 பார்த்து பேசுடா, என்ன சாரு மோருன்னு
அப்பா பேசாமல் இருங்கப்பா. எனக்கு அருண் அண்ணனா ரொம்ப பிடிக்கும். சோனி ஏண்டி என் மேலே கோவப்படுற? ஏண்டி நானும் நீயும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். மறந்துட்டியா? சொல்லு, மறந்துட்டியாடி?
இவ்வளோ பேசுறல்ல, இவ்வளோ பாசம் இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு வேஷம் காட்டுறீல்ல. சரி ஓகே விடு. இவ்வளோ பண்ற நீ ஏன் அப்புறம் ரூடா நடந்துக்கிற, ஒரு மாதிரி டைப்பா இருக்கா? ஏன் எப்பவும் போல ரியலா இருக்கலாம்ல. அதுக்கெல்லாம் காரணம் நீ கிடையாது அஞ்சு, இந்த இருக்காரே டேடி, டேடி தான் காரணம், டேடி சார் தான் காரணம். அதான் சொல்லிட்டேன்ல முன்னாடியே, உன்னை உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் இந்த நிலைமைக்கு ஆக்கி டேடி சார் வச்சிருக்காரு. ஸோ நீ ஃபீலே பண்ணாத வீடு.
அண்ணா இங்கே பாரு, ப்ளீஸ் நீயும் சோனி வளகாப்புக்கு வந்து தான் ஆகணும்.
எங்களுக்குள்ள சண்டை, நீ ஏன் தேவையில்லாம செல்விக்கா மாமாவுக்கு சொல்ல மாட்டேன் சத்யாவுக்கு சொல்ல மாட்டேன்னு ஏன் இழுக்கிறா? ஒருவேளை வளகாப்பு நடக்குது, ஒருவேளை என்ன இந்த டூ டேஸா நடக்க போகுது. அவங்க என்ன நினைப்பாங்க, இவ்வளோ பேருக்கு சொல்லியிருக்காங்க, கிராண்டா பண்றாங்க, ஏன்பா கிராண்டா தானே பண்றீங்க, ஏன் நமக்கு சொல்லல அப்படின்னு நினைக்க மாட்டாங்க? சொல்லு அஞ்சு.
அது ஓகே தான்ண்ணா, நான் சொல்ல சொல்கிறேன், நானும் சொல்கிறேன்னா நீங்கள் எல்லாருமே வரணும். என் மேலே ரொம்ப தப்பு தான். என் செல்வியத்தை என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, அதெல்லாம் நான் மறக்கவே கூடாது. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ கேர் பண்ணிப்பாங்க. ச்சே, ரொம்ப தப்பாக நடந்திருக்கணும்.
இங்க பாரு அஞ்சு, நீ கன்சீவா இருக்க, ப்ரெக்னெண்டா இருக்க. இந்த மாதிரி டைம்ல உன்னை பார்த்து நாலு பேர் ஐயோ பாவம்னு இறக்கந்தாமா படணும். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வயித்தெரிச்சல்ல இருக்கவே கூடாது. ஏன்னா உன் வயிறுல ஒரு குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு, அந்த குழந்தைக்கு பாவத்தை சேர்த்து வைக்காத, சரியா?
என்னண்ணா வளகாப்புக்கு ரெண்டு பேரும் வருவீங்க தானே?
சரி ஓகே ஓகே, வரோம் வரோம். வராம என்ன, வராம எங்க போக போறோம்? இந்த அளவுக்கு பேசுற, இனியாவது ஒழுங்கா பேசு, பாசமா இரு. அதை விட்டுட்டு வாழ் வாழ்னு கத்தாம கோவப்படாம தயவு செஞ்சு அப்பா பேச்சை மட்டும் கேட்டுறாத. ஜென்மத்துல கேட்டேன்னு வையே நம்ம அண்ணன் தங்கச்சியாவே இருக்க முடியாது.
என்னடி எல்லாமே மறந்துட்டியா? இவங்க பணத்தை எல்லாமே மறந்துட்டியா நீ? இப்படி பண்ணிட்ட ஒரு நிமிஷத்துல? அவ்வளோ ஈஸியாக எப்படி உன்னால் மட்டும் மறக்க முடியுது?
ஷீலா அண்ணி, உங்களோட வேலை என்னவோ அந்த வேலையை மட்டும் கவனிக்கவும். இதுக்குள்ள மூக்க நுழைச்சி பிரச்சனையே உண்டு பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏய், ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்றது உனக்கு பிடிக்கல அப்படிதானே? பிடிக்காம தானே இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? ஏன் எனக்கு என்ன வந்துச்சு? ஏன் எனக்கு பிடிக்காம? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நடிக்காதடி, வாயை மூடிட்டு வாரம் பண்ணிடு. ஏன் நான் இன்னும் கோமாவே பார்க்குற? கண்டிப்பாக வருவல்ல.
இங்க பாரு அஞ்சு, இவ்வளோ சொல்றல்ல, நான் உன் மேல எவ்வளோ பாசமா இருப்பேன்னு உனக்கு தெரியுமா? சொல்லு அஞ்சு, நான் உன் மேல எவ்வளோ பாசமா இருப்பேன்னு உனக்கு தெரியுமா? நீ நினைக்கிற அன்னைக்கெல்லாம் உன் வீட்டு பக்கம்தான் வந்தேன், உன் வீட்டுக்கு வர முடியலனால கால் தடுக்குச்சு. இப்படிலாம் அந்த பிள்ளை நம்மளை கேட்டுச்சே, புருஷங்கிட்ட சொன்னுச்சே வச்சுச்சேன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம நின்று நடத்த முடியாம போதே, இந்த பிள்ளை நம்மளை மதிக்கவே மாட்டேங்குதே, அப்படிலாம் கஷ்டமா இருக்கு அஞ்சு. ஆனா நீ நினைச்சியோ நினைக்கலையோ தெரியாது, அதான் உண்மை. ஃபீல் பண்ணாத, அழாத. இந்த மாதிரி நேரத்தில் அழலாம் கூடாது, சரியா? அண்ணன் அண்ணி தம்பி எல்லாரும் வரோம், ஓகே? எல்லாருமே ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்குது, அதனால எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். இனி இந்த மாதிரி கோவப்படாத, கூலாக இரு. வளகாப்பு முடிச்சுட்டு டூ மந்த்துக்கு நம்ம வீட்டில் தான் இருக்கணும், எங்கேயும் அங்கேயும் இருக்கக்கூடாது. சரவணன்னு இங்கே வர வச்சிடலாம். நீ அங்கே தனியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓகேவா? அங்கே நீ தனியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்.
ம் ஓகே.
சரி விடு, ஃபீல் பண்ணாத. அப்புறம் எதுக்கு எதை நினைச்சு அழுதுட்டு இருக்க? நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன் இல்லம்மா.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணே நீ வரேன்னு சொன்னது. சரியா? ஆனால் சோனி.
என்ன சோனி அப்படி பார்த்துட்டு இருக்க? போலாம்ல. என்ன சோனி ஏன் அப்படி நிக்கிறா? உனக்கு வளகாப்புக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லையா? ஆ சொல்லு, விருப்பம் இல்லையா?
எல்லாரும் அப்படிலாம் இல்லை, நீ போகும்போது நான் மட்டும் என்ன? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் வரேன். விருப்பம் இல்லைன்னு யார் சொன்னது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ஓகே தான். என்ன கொஞ்சம் கோபம், அம்மா அப்பா வீட்டுக்கெலாம் சொல்ல முடியாது அப்படின்லாம் சொன்னால, அதனால கொஞ்சம் கோபம், மற்றபடி ஒன்றும் இல்லை. வரேன்.